ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் மேகவாணி அவர்களின் அரக்கனின் அன்பினிலே. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் ஏழு. ஹே இரிட்டேட்டிங் இடியட், ஏன் கத்திட்டே இருக்க? காதை ஒரு விரலால் மூடியபடி விறுவிறுவென கீழிறங்கி வந்தான் யாஷ் பிரஜிதன். உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தான் போலும். இறுகிய கடுமையான புஜங்களின் வழியே வியர்வை வழிந்தோட முட்டிக்கு மேலே ஏறி இருந்தது அவன் அணிந்திருந்த ஷார்ட்ஸ். தரை துடைக்கும் இயந்திரத்தை பார்த்து பயந்தபடி ஆடவனை பார்த்தவளுக்கோ இன்னும் கொஞ்சம் பயம் எழுந்தது. கன்றாவி, நீ என்னைய அறகுறையா வந்து நிக்கிற என முகத்தை சுளிக்க மீண்டுமாக அவனை சீண்டிவிட்ட அவளது ஆட்டிடியூடில், நீ டெய்லியும் இதே காஸ்டியூம்ல தானே என்ன பார்க்கணும், பழகிக்க என்றான் அசட்டையாக. கண்ட கருமத்தை எல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு, காசி கழுசரியால வந்தது எல்லாம் என புலம்பியபடி, சரி இது இன்னாது காலுக்கடியில வந்து நிக்குது, போவ சொல்லியா என்றாள் பாவமாக. That's floor cleaner, தரையில சின்ன தூசி இருந்தாலும் தானாவே வந்து கிளீன் பண்ணும் என்ற போதே வந்த வேலை முடிந்துவிட்ட நிம்மதியில் வட்ட வடிவில் இருந்த இயந்திரம் மீண்டும் தனது இடத்திற்கு சென்று தனக்குத்தானே சார்ஜ் போட்டுக்கொண்டது. தூசியா இருந்தா விளக்க மாத்த எடுத்து பெருக்க போறோம், இதுக்கா இந்த அலப்பற என்றவளை முறைத்தவன் மேலவா என்றான் கட்டளையாக. அந்த பங்களாவை சுற்றி முற்றி வினோதமாக பார்த்தபடியே அவனுடன் மாடிக்கு சென்றாள். தனது அறைக்கு சென்றதும் துவாலையை எடுத்துக்கொண்டவன், எலிசா ஹாட் வாட்டர் என்றதும் அது தனது வேலையை செவ்வனே செய்தது. குளிச்சுட்டு வர சிட் என்றபடி குளியலறைக்குள் செல்ல நிதர்ஷனா தலையை சொரிந்தாள். என்ன இவன் ஏதோ பொண்டாட்டிக்கிட்ட குளிக்க சுடுதண்ணி ரெடி பண்ண சொல்ற மாதிரிக்கா போறான். சரி என்று மெத்தையில் அவள் அமரப்போக பெட்டிங் சிஸ்டம் கலைந்திருந்த மெத்தை விரிப்பை தானாக சரி செய்ததில் அரண்டே போனவள், டேய் கலப்புற கணக்காரா, இங்க பாரு, ஏதோ குட்டி சாத்தான் ரூமுக்கு வந்துருச்சு என்று கத்தியதில் டவரை நிறுத்திய யாஷ் பிரஜிதன் தலையை மட்டும் வெளியில் எட்டி பார்த்து கண்களாலேயே நெருப்பை அனுப்பினான். Elisa stop all the work என்று கட்டளையிட்டவன், நீ கடங்காரி, கொஞ்ச நேரம் உன் வாயை மூடிக்கிட்டு உட்காரு என்று அதட்டிவிட்டு அவசரமாகவே குளித்து வந்தான். நல்ல வேளையாக இரவு உடை போல எதையோ உடுத்தி கொண்டு வந்தவனை மேலும் கீழுமாக பார்த்தவள், நீதான் இத்தாலி டிரஸ் போல என எண்ணிக்கொண்டாள். கண்ணாடி முன்னின்று, Elisa, I have a meeting with chairman, pick a formal suit என்று உத்தரவிட, எஸ் பாஸ் என்ற செயற்கை நுண்ணறிவு கண்ணாடி அவன் மீது சிவப்பும் கருப்பும் கலந்த கோட் சூட்டை வைத்து காட்ட, not bad என்றான். நிதர்ஷனா வாயில் ஈ போனால் கூட தெரியாத அளவு அவனையே வெறிக்க வெறிக்க பார்த்திருந்தாள். கதவைத்தான் பேச வைக்கிறீங்கன்னு பார்த்தா கண்ணாடியையும் பேச வைக்கிறீங்க என வியந்தவளை கண்ணாடி வழியே பார்த்து முறைத்தான். அவளோ கண்ணாடியில் தெரிந்த அவனது கோட் சூட் அணிந்த பிம்பத்தை கண்டு, இந்த கலர் நல்லாவே இல்ல, நீங்க கலரா தானே இருக்கீங்க, லைட் கலர் போட்டா சூப்பரா இருக்கும். ம், ஸ்கை ப்ளூ உங்க கலருக்கு செமையா இருக்கும் சார் என்ற அபிப்பிராயம் கூற, மைண்ட் your own business என்றான் சுல்லென. ஏஐ கண்ணாடி சொன்ன உடையை அணிந்து கொள்ள முற்பட்டதில் அவள் மறுபக்கம் திரும்பி அமர்ந்து, நான் கீழே இருக்கேன், நீங்க ட்ரெஸ் மாத்திட்டு கூப்பிடுங்க என்றாள் கண்ணை மூடியபடி. அங்க போய் ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான் இருக்கிற மாதிரி இருக்கும். சோ என்று முடிக்கும் முன்னே, இந்த கருமத்தையும் பழகிக்கணும் அதுதானே என கடுப்பாக கேட்க, எக்ஸாக்ட்லி என்றான் யாஷ். I am done. உடையை மாற்றி விட்டதாக சொன்ன பிறகே அவள் அவனது புறம் திரும்பினாள். என்னாலெல்லாம் இப்படி உங்களை திரும்பி நிக்க சொல்லி ட்ரெஸ் மாத்த முடியாது. நிதர்ஷனா எகிரிட, ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்கும் என்றான் ஒரே வார்த்தையாக. அதில் சற்றே திருப்தியுற்றவள், ஆமா இது என்ன பெட்டெல்லாம் அதுவாவே எந்திரிச்சு டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு என கேட்க, கண்ணாடி பார்த்து தனது கருத்த கேசத்தை கோதிவிட்டுக் கொண்டிருந்த யாஷ் புருவம் சுருக்கியபடி அவளை பார்த்தான். டான்ஸ் ஆடுச்சா? ம். இமைகளை பாவமாக கொட்டியபடி அவள் கேட்டதில் மீண்டும் இறுக்கம் மறைந்து உள்ளுக்குள் முறுவல் பிறந்தது. That's automatic bedding system. அதை பற்றிய விளக்கம் கொடுத்துவிட்டு, இங்க இருக்கிற சின்ன சின்ன பொருள்ல கூட ஏஐ இன்ஃபியூஸ் பண்ணிருக்கேன் என்றதை விழியகல கேட்டுக்கொண்டிருந்தவளின் அருகில் வந்தவன் கெட் அப் என்றான். என்னவோயா என்னவோ நான் கண்டம் விட்டு கண்டம் வந்த மாதிரி ஒரே கன்ஃபியூசனா கீது. லுக், இப்போ இந்த செகண்ட்ல இருந்து இந்த கீது கேதுன்னு ஸ்லாங் பேசுறத விட்டுட்டு நார்மல் தமிழ்ல பேசு என்று நிதானமாக கடிந்தான். நார்மல் தமிழ்னா செந்தமிழா என துடுக்காய் நிதர்சனா வினவ, what ever, but இந்த சென்னை ஸ்லாங் மட்டும் வரக்கூடாது, எங்க நார்மலா பேசு என்றான் சோதனையாக. என்ன பேச? அடிச்சனா? அவளை நோக்கி கையை ஓங்கியவன் என்ன பேச என திருத்தினான். இன்னாயா என்று விட்டு அவனது தீ பார்வையில் எச்சிலை விழுங்கியவள், என்னங்க சார் அடிக்கலாம் வரீங்க என்றாள் இதழ் குவித்து. ஆ, இப்போ மட்டும் எப்படி நார்மல் தமிழ் வருது? முடிஞ்ச வர உன் வாய செலோ டேப் போடாத குறையா ஒட்டிக்க, புரிஞ்சுதா என கண்டனமாக கூற, அது கஷ்டம், நான் வேணும்னா நார்மல் தமிழ் பேச ட்ரை பண்றேன் என தடாலடியாக இறங்கி வந்ததில் மீண்டும் எழுந்த முறுவலை அடக்கினான். ஃபைன், இனி உன் பேர் ரித்திகா, உன்னை ரித்துன்னு தான் கூப்பிடுவேன். ரியாக்ட் பண்ணணும், காட் it? Sir sir என் பேர் எவ்வளவு அழகா இருக்கு, அதை விட்டுட்டு ரித்தி பித்தின்னுட்டு என்றவளை இடுப்பில் கையூன்றி எரிக்கும் பார்வை பார்க்க, பேரை மாத்தனா பழக வேணாமா சார், பழகிக்கிறேன் அதானே உர்ரென்று உரைத்ததில், எஸ், எல்லாத்துக்கும் பழகிதான் ஆகணும் என்றான் பிடிவாதமாக. பம் என அவள் முழங்கையை பிடித்து ஏஐ கண்ணாடி முன் நிற்க வைத்தவன், Eliza, pick some good western wear for her என்று கட்டளையிட, yes boss, she looks gorgeous என சொல்லி வைத்தது எலிசா.
ஓ பாத்தீங்களா, காசிக்கு மட்டும் இல்ல உங்க கிரியேஷனுக்கும் நான் தான் இலியானா மாதிரி தெரியறேன் என பெருமை பீத்த, ஆமா ஆமா இலியானா தான், இட்லி விக்கிற ஆயா மாதிரி இருந்துகிட்டு இலியானாவாம் என முணுமுணுத்தான். வர வர நீங்களும் என்ன மாதிரி கோர்வையா பேசுறீங்க அரக்கன் சார் என புகழ்ந்ததில் நெற்றியை நீவியவன் கால்மி யாஷ் என்றான். உங்க பேரு யாஷா என்றவளின் கேள்வியில் தான் இன்னும் தனது பெயரையே கூறவில்லை என்பது உரைக்க, ம் யாஷ் பிரஜிதன் என கம்பீரமாக உரைத்தான். சோக்கா இருக்கு சார் உங்க பேரு என்றவளை குழப்பமாக பார்த்தவனின் பார்வையின் அர்த்தம் புரிய, நல்லா இருக்குன்னு சொன்ன என்றாள் அனைத்து பற்களையும் காட்டி. பின் அவளே, ஆனா எனக்கு யாஷ் பேரே பிடிக்காது என உதட்டை சுளித்ததில் அவனது பார்வை ஒரு கணம் அவளது இதழில் தங்கி பின் திரும்பியது. இந்த இடத்துல நீங்க ஏன்னு கேட்கணும் சார். அவள் விடாப்படியாக நின்றதில் உஃப் என பெருமூச்சை எரிச்சலாய் வெளியிட்டவன் கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடி ஏன் என்றான் அஸ்வாரஸ்யமாக. கேஜிஎஃப் படத்துல வர ஹீரோ பேர் தான் யாஷ். என் அண்ணனுக்கு எல்லாம் படம் பிடிச்சதுன்னு சொன்னான். எனக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை. அதுவும் அவன் முன்னாடியே அவன் பொண்டாட்டிய கொன்னுடுவாங்க தெரியுமா? அவ்வளோ லவ் பண்ணிட்டு அவ சாகிறத எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? அதனாலேயே பிடிக்கல. உங்களை வேணும்னா பிரிஜித்துன்னு கூப்பிடவா என அதை போல கூறியவளிடம், What K G F, what hero, I don't understand. Extra விளக்கம் கொடுக்காம நான் சொல்றத மட்டும் நீ கேளு. கடுகடுப்புடன் முடித்து கொண்டதில் அவளும் அமைதியாகிவிட்டாள். அதற்குள் ஏஐ கண்ணாடி அவளுக்கு ஏற்ற மாதிரியான உடையை கண்ணாடியில் தெரிந்த அவளது பிம்பத்தில் காட்டிட அவளோ பதறி ஐயோ என தன்னைத்தானே மூடிக்கொண்டாள். வெஸ்டர்ன் உடை என்றதும் வயிறு தெரிவது போன்றும் முட்டி தெரிவது போன்றும் உடையை காட்டிட அவள் பதறி போனாள். மொத அதை நிப்பாட்டுங்க சார், எனக்கு பிடிக்கவே இல்ல. கண்ணை சுருக்கி சுண்டிவிட்ட முகத்துடன் கூறியதில், Elisa pick some neat outfits என அதற்கு தேவையான விளக்கம் கொடுத்ததும் எலிசா புரிந்து கொண்டு அடுத்த உடையை இறக்க நிதர்சனாவோ, இதை ஆஃப் பண்ணுங்க சார் என்றாள் விடாப்படியாக. கண்ணை வேறு மூடியிருந்ததில், நீ ஃபர்ஸ்ட் மிரரை பாரு, it's looks good என்றான் யாஷ். மெல்ல ஒரு கண்ணை மட்டும் திறந்து பார்த்தவள் பின் இரு கண்களையும் திறந்து அகல விரித்தாள். இளஞ்சிவப்பில் தங்க வேலைப்பாடுகள் செய்த அம்ப்ரலா கட்டிங் உடையை அவள் மீது வைத்து காட்டியது. வாவ், நானா இது என அவளே ஆச்சரியப்பட்டு போக, இந்த மாதிரி ட்ரெஸ்ல நீ கொஞ்சம் பெரிய பொண்ணு மாதிரியும் தெரிவ, சோ இதே போல அவுட்ஃபிட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ம் தென் ஜீன்ஸ் ஓகே என அவளிடம் கேட்டுக்கொண்டவனிடம், ம் ஆனா குர்த்தி தான் போடுவேன் என உறுதியாய் கூறியதும் அதற்கேற்ற உடைகளுக்கான மாடலையும் தெரிந்து வைத்துக் கொண்டவன் அகில் எனக்கு அனுப்பி அதே போலான உடைகளை கொண்டு வர கட்டளையிட்டான். பின் சிகை அலங்காரம் செய்யவும் ஒப்பனைகள் செய்யவும் பெண்களை வர செய்திருந்தவன் அவளுக்கு என்ன என்ன மாதிரியான மாற்றங்களை செய்ய வேண்டுமென கூற நிதர்சனா கதறினாள்.
யோ யோ இதெல்லாம் வானாயா ப்ளீஸ் என கெஞ்சியும் அவன் காதில் வாங்கவே இல்லை. இறுதியில் அவளது வளைந்த முடிகளை ஒரே நேர்கோட்டில் சீரமைத்து புருவம் திருத்தி அவளது நிறத்தை அதிகப்படுத்த முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்க அது அவளது அழகை அதிகப்படுத்தியதுதான் என்றாலும் ஏனோ அவளுக்கே அவள் வித்தியாசமாய் தெரிந்தாள். Looks better. அவளை ஒரு கணம் அளந்துவிட்டு யாஷ் பிரஜிதன் கூற அவளுக்கு கண்ணில் நீர் வைத்து விட்டது. போயா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்ல. தலையை ஆட்டி விருப்பமின்மையை தெரிவிக்க, உன்னை என்ன அசிங்கமா வாக்குன, அழகாதானே ஆக்கியிருக்கேன் என புரியாத பாவனையை வீசினான். அழகா ஆக்குறீங்களோ அசிங்கமா ஆக்குறீங்களோ அது சம்பந்தப்பட்டவங்களுக்கு பிடிக்கணும் என்று நிதர்ஷனா சுருக்கென கூற, உனக்கு பிடிச்ச ஒன்னொன்னு செய்ய நான் உன் ரியல் ஹஸ்பண்ட் இல்ல. அவனும் கனலாய் கோபத்தை பொழிந்தான். உங்க பிராக்டிஸ் அவ்வளவுதானா? என்ன கதிர் இருக்கிற இடத்துக்கு அனுப்புங்க, நான் போறேன். உன் இஷ்டத்துக்கெல்லாம் அனுப்ப முடியாது. கதிரை டாஞ்சூருக்கு அனுப்பிட்டேன். நீ கோஆபரேட் பண்றத பொறுத்துதான் அவன் பாதுகாப்பு இருக்கும். நான் கோஆபரேட் பண்ணிட்டு தானே இருக்கேன், ஏன் அவனை இழுக்கிறீங்க? கண்ணில் குளம் கட்ட கேட்க அவனோ அதை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. சி, அழணும்னா எவ்வளவு நேரம் வேணும்னாலும் அழுதுக்க, பேசணும்னா எலிசாவை கூப்பிட்டு பேசு. எனக்கு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு. ஒன் ஹவருக்கு இந்த இடத்தை விட்டு எங்கேயும் நகரக்கூடாது. அண்டர்ஸ்டாண்ட்? என கடுமையாய் கட்டளையிட்டவன் மற்றொரு அலுவலக அறைக்கு சென்று வேலையில் மூழ்கினான். எவ்வளவு நேரம் வேணும்னாலும் அழலாமாமே, கொய்யால நான் ஏன்டா அழணும் என கண்ணை துடைத்து கொண்டவள், ஆலம்பனா தி எலிசா, உன் பாஸ் is லூசா என கேட்க எலிசாவோ கோபப்பட்டு கொண்டது. என் boss robotic engineer, world wide அவரோட கண்டுபிடிப்பிற்கு வரவேற்புள்ளது. ம், ஏது இந்த வீடு துடைக்கிறதும் கதவுல welcome speech வைக்கிறதும் தான் உன் பாஸ் கண்டுபிடிச்சாராக்கும்? ஏளனமாக உடைந்த ஆங்கிலத்தில் நிதர்ஷனா கேட்க, அது மட்டும் இல்ல, A I mirror, self cooking robot, fridge A I robot என்று அது சொல்லிக்கொண்டே சென்று, இறுதியாக வீட்டு உபயோகப் பொருட்கள் மட்டுமல்ல, பூமிக்கு தேவையான கண்டுபிடிப்பிலும் தீவிரமாக இருக்கிறார் என்றதில், நீ உன் பாச விட்டு கொடுப்பியா என்றாள் சலித்து. எனக்கு உனக்கு வெச்ச பேரும் பிடிக்கல, எனக்கு வெச்ச பேரும் பிடிக்கல என்று புலம்பிட Elisha sorry I don't understand என்றது. ம் ம் நீயும் உன் ரோபோ பாஸ் மாதிரி எது கேட்டாலும் புரியலன்னு சொல்லு என புலம்பும் போதே வாயிற்புறம் பார்த்தவள் அங்கு கையை கட்டிக்கொண்டு கதவில் சாய்ந்து யாஷ் பிரஜிதன் நிற்பதைக் கண்டு உறைந்து விட்டாள். ஆத்தாடி என மெத்தையில் போர்வையை போர்த்தி படுத்து விட்டவள் கண்ணை மூடி தூங்குவது போல பாவனை செய்ய அவளை முறைத்தபடியே தனது கபோர்டிலிருந்து சிப் ஒன்றை எடுத்தான். வந்து பாத்துக்கிற உன்ன என கோபத்தை அடக்கிக் கொண்டு அங்கிருந்து செல்ல, தூங்குடா கைப்புள்ள என்று உண்மையில் அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் உறங்கியே விட்டாள். அன்று முழுதும் தஞ்சாவூருக்கு சென்றதும் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பெரும் பாடமே நடத்தினான் யாஷ் பிரிஜிதன். இதெல்லாம் துளியளவும் அவளால் கடைபிடிக்க இயலாது என புரியாதவனாய், முக்கியமாய் வளவள கொழகொழவென பேசக்கூடாது என்றும் பேச்சில் ஒரு பணக்காரத்தனமும் திமிரும் இருக்க வேண்டுமென கூற, சாரி, பேசிக்காவே நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு என்றாள் பணிவாக. அவனிடம் சிறு முறைப்பையும் பரிசாக பெற்றுக்கொண்டவள், இந்த ரோபோ மனுஷன்கிட்ட இருந்து என்னை எப்பதான் காப்பாத்துவ மகமாயி என நொந்து போனாள். உன் கைய குடு. யாஷ் பிரிஜிதன் கையை நீட்டி கேட்க, இப்ப என்ன குரலி வித்த காட்ட போறானோ என கடுகடுத்தபடி கையை நீட்டினாள். அப்பப்போ உன் கைய பிடிச்சுப்பேன், வியடா பிஹேவ் பண்ணக்கூடாது என்ற நிபந்தனையுடன் அவளது உள்ளங்கையை பிடித்துவிட்டு சில நொடிகளில் அவுச் என கையை எடுத்து கொண்டான். என்னாச்சு? நான் கொடுக்க வேண்டிய ரியாக்ஷனை நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க அரக்கன் சார். இல்ல இல்ல யாஷ் என திருத்தினாள். What the ஹெல், பையன் இவ்ளோ ரஃபா இருக்கு என முகத்தை சுளித்தான். ஆ, தேங்காய் நாரை வச்சு தேய்ச்சு தேய்ச்சு தேஞ்சு போன கையி அப்படிதான் இருக்கும் என நொடிந்து கொள்ள, உனக்கு மெடிக்யூர் பெனிக்யூர் எல்லாம் பண்ண சொல்லிருக்கணும் என்றபடி ஆட்களை வர சொல்ல முயல, ஐய என் கையை யார் அங்க பாக்க போறா, இதுக்கு மேல பாடி தாங்காது என்றாள் பரிதாபமாக. ஏற்கனவே காலையில இருந்து ஒன்னையும் துண்ணல என கவலை வேறு. இப்ப ஜூஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்ட என யாஷ் முறைத்திட, சோறு சாப்பிட்டாதான் எனக்கு துண்ண ஃபீலே இருக்கும், கெழுத்து மீன் கிடைச்சுதான் வேற தெரியல என்ற கவலையில் மூழ்கிட பற்களை நரநரவென கடித்தவன் முதல் வேலையாக கையை சானிடைசர் ஊற்றி துடைத்து கொண்டான். யோ ஓவரா பண்ணாதயா, நான்லாம் கொரோனா வந்தப்ப கூட சானிடைசர் போட்டதில்ல, நான் என்ன நோயாளியா என சண்டைக்கு வர, யார தொட்டாலும் சானிடைசர் போடுறது ஏன் பழக்கம் என்றவனை எரிக்கும் சக்தி இருந்தால் எரித்தே பஸ்பமாக்கி இருப்பாள் நிதர்ஷனா. பொண்ணுங்க கைனா சாஃப்டா தானே இருக்கணும். யாஷ் மேலும் எரிச்சல் அடைய, நிறைய பொண்ணுங்க கைய பிடிச்சிருப்பீங்க போலயே என ஒற்றை புருவம் உயர்த்தி கேட்டாள். அந்த பாவனையை ஒரு நொடிக்கும் மேலாக ஊடுருவியவனின் காந்த விழிகள் அக்கேள்விக்கு பதிலேதும் உரைக்கவில்லை. அன்று அவளை தனது அறையிலேயே தங்க வைக்க, அவளோ இந்த மெத்தையெல்லாம் எனக்கு சரிப்படாது, நான் தரையில படுத்துக்கிறேன் என்று தரையில் போர்வையை விரித்து படுத்து கொண்டாள். தாஞ்சூர் போனதும் ஒரே பெட்ல தான் படுக்கணும் என்ற கட்டளையுடன் உறங்கி போனவன் மறுநாள் காலையில் சிவப்பு ஜரிகை கொண்ட பட்டுப்புடவையை அவளிடம் நீட்டினான். ஐ, எனக்கு பிடிச்ச கலரு சார் என்றவளிடம் யாஷ் என்று அடிக்குரலில் கடிந்தான். ஆமா, தஞ்சாவூருக்கு பட்டுப்புடவைய கட்டிட்டா வரப்போறேன் யாஷ் என கேட்டதில், நோ, இது வெட்டிங்க்கு, சீக்கிரம் ரெடி ஆகு, உனக்கு ஹெல்ப் பண்ண பியூட்டிஷியன் வருவாங்க என்றான் மடமடவென.
அவளோ திருவிழாவில் காணாமல் போன குழந்தையாக விழித்தாள். நடிக்க தானே கூப்பிட்டீங்க, கல்யாணம் எதுக்கு? நடிப்பு கூட ஒரிஜினலா இருக்கணும்னு சொன்னேன். சோ பொய்ய உண்மைன்னு நம்ப வைக்க உண்மையான கல்யாணம் அவசியம் என்று திட்டவட்டமாக உரைத்துவிட்டு, இந்த வேஷ்டியை எப்படி கட்டுறதுன்னு தெரியல என உதவிக்கு எலிசாவிடம் பேசியபடி கண்ணாடி முன்னின்று பேண்ட் மேலே வைத்தே கட்டி பார்த்து கொண்டிருந்தவனை, அட அரக்கிருக்கு அரக்கனே என சிலை போல பார்த்திருந்தாள் நிதர்ஷனா.